அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசினியர்களுக்கு எண்ணி மூன்றே நாளில் முடிவுக்கு வரும் பிரச்சனையால் உங்கள் விதி மாறும் நேரமாக இந்த புதன் பகவானுடைய வக்ர நிவர்த்தி அமைஞ்சிருக்குது. அந்த வகையில விருச்சிக ராசினியர்களுக்கு புதன் பகவானுடைய வக்ர நிவர்த்தியின் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது, உங்களுடைய ராசிக்கு தன குடும்பாதிபதி குரு தன குடும்பஸ்தானத்தை பார்ப்பது சிறப்பு வாய்ந்த ஒரு கிரக சஞ்சாரம் என்று தாங்க சொல்ல வேண்டும். தன்னுடைய ஆதிபத்தியத்தை தானே பார்ப்பதால் அதை விருத்தி செய்வாங்க. அதே போலவே சுகஸ்தானத்தையும் அவர் பார்வையிடுவதால் குடும்ப உறவுகள் பெரிய அளவு கருத்து வேறுபாடு இல்லாமல் இருக்குங்க. அர்த்தாஷ்டம சனி ராகு தோஷங்கள் சற்று குறையும். மனம் அவ்வப்பொழுது சஞ்சலப்பட்டாலும் பார்த்து கொள்ளலாம் என்று உற்சாகமாக மறுபடியும் பணியில் ஈடுபடும் மனநிலையை தருவாருங்க. நல்லவர்கள், பெரியவர்கள், குருமார்கள் இவர்கள் யோசனை உங்களை வழி நடத்தும்படி அமைத்து கொண்டால் துன்பங்கள்ல துவண்டு விடாமல் முன்னேறக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த புதன் பகவானுடைய வக்ர நிவர்த்தி அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. அதே போல விருச்சிக ராசினியர்களுக்கு இந்த புதன் பகவானுடைய வக்ர நிவர்த்தியின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது, தாயினுடைய உடல்நிலையில கவனம் தேவை. வீடு, மனை முதலிய விஷயங்கள்ல மனக்கசப்புகள், சிக்கல்கள் நேரலாங்க. நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள் எளிதாக நடக்காமல் தடங்கல்கள் ஏற்படலாம். சுபகாரிய முயற்சிகள் தாமதமாவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. அதனால் எந்த ஒரு முயற்சிகளை மேற்கொள்வதாக இருந்தாலும் ஒரு முறைக்கு இருமுறை தீர விசாரித்து ஆலோசித்து அதற்கு பிறகு முயற்சிகளை மேற்கொள்வது நல்லதுங்க. அதே போல் திருமண சம்பந்தமான முயற்சிகள்ல தடங்கல்கள், தாமதங்கள் ஏற்பட்ட பிறகே நல்ல ஒரு வரன் அமையும். அதுவரை பொறுமையாக இருப்பது அவசியங்க. விருச்சிக ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் புதன் பகவானுடைய இந்த வக்ர நிவர்த்தியின் காரணமாக கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது, இந்த தருணங்கள்ல தட்சிணாமூர்த்திக்கோ ராகவேந்திரர் சன்னதிக்கோ சென்று வாருங்கள். எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் உங்களுக்கு எடுத்துக்காட்டுது.